கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல புதியதாக ஒரு நபர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில வரப்போறாரு அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. புதியதாக ஒரு உறவு அல்லது நட்பு அப்படின்றது கட்டாயம் வரப்போகுது. இதை உங்களால தவிர்க்கவே முடியாதுங்க. புது நபர் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில வர்றது இந்த ஆண்டு கண்டிப்பா நல்லதா இருக்குமா இல்ல கெட்டதா இருக்குமா அப்படின்றத மட்டும்தான் இந்த பதிவுல பார்க்க போறீங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா எந்த மாதிரியான நபர் உங்க வாழ்க்கையில வரப்போறாரு அப்படின்றது, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த உறவு தேவையான உறவா இல்ல என்ன காரணம், உறவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தந்திருக்கிறதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எந்த உறவுமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கல. உறவா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், உங்களை தூக்கி எறிஞ்சுதான் போயிருக்காங்களே தவிர சந்தோஷத்தை கொடுத்ததே கிடையாது. அப்படி ஒரு உறவு உங்களுக்கு சந்தோஷத்தை தர்றதுக்காக இந்த ஆண்டு பிற்பகுதியில் வரப்போகுது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வாழ்க்கையில பாசிட்டிவா நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த உறவு கண்டிப்பா ஒரு உன்னதமான உறவா இருக்க போகுது. ஏன்னா உறவுகள் அப்படின்றது ஒரு விரிசலை உண்டாக்கி இருக்கும் கடந்த காலகட்டத்துல. அதுலயும் இந்த கன்னிராசி நேயர்கள் அப்படின்றது நொறுங்கி போய் இருப்பாங்க. வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலுமே சரி, உறவினர்களா இருந்தாலுமே சரி, ஏன் நட்பா இருந்தாலுமே சரி, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்க மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவி அப்படின்னா கூட அதுல ஒரு நிம்மதியான உறவு உங்களுக்கு இருந்திருக்காது. அறுபது வயசா இருந்தாலும் சரி, இருபது வயசா இருந்தாலும் சரி, நாற்பது வயசுல இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஏஜ்ல இருந்தாலுமே எந்த ஒரு உறவுமே இப்படி ஒரு அன்பை எதிர்பார்க்குதோ அப்படி ஒரு அன்பு இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே அன்பு அந்த உறவை நம்மளால வந்து பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா எந்த ஒரு உறவுமே நமக்கு நினைச்ச மாதிரி இருந்ததே கிடையாது இது வரைக்கும். அந்த உறவு இடமிருந்து வலம் போகுமே தவிர நம்மளுடைய மனசுல அன்பு இருக்கா அப்படின்னு சோதிப்பாங்களே தவிர அவங்களுடைய மனசுல நமக்கு ஏமாற்றம் மட்டும்தான் இருந்திருக்கும். கன்னிராசி அன்பர்களே, முதன்முறையா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை முழுமையா கேளுங்க. கண்டிப்பா இதுல ஒரு அதிசயம் காத்திருக்கு இந்த வீடியோ முடியறதுக்குள்ள. நமக்கு முதல் பிரச்சனை, நிறைய கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கையில அன்பு கொடுத்துட்டு அந்த அன்புக்காக ஏங்குறது தான். ஒரு அன்பு இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில எதுவுமே இல்லை. அந்த ஒரு அன்புக்காக ஏங்குறாங்க பாருங்க, அதுவுமே வாழ்க்கை முழுவதும் அவங்களுக்காகவே தியாகம் செய்யறாங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, இந்த வாழ்க்கை வந்து நமக்கு சரியாகிடும் அப்படின்னு நினைச்சிட்டே ஐம்பது வருஷத்தை வந்து வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா ஒரு பன்னெண்டு வருஷம் நீங்க ஒருத்தவங்களோட நட்புல இருக்கீங்க, உறவுல இருக்கீங்க அப்படின்னா அந்த உறவுகள் கூட உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்னா அந்த பன்னெண்டு வருஷ வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? வலியும் வேதனையும் தான் மீதி இருந்திருக்கும். அப்போ நமக்கு அன்பை எதிர்பார்க்கிறோம், அன்பை கொடுக்கிறோம், ஆனா ஏமாற்றமும் நம்பிக்கை துரோகமும் அசிங்கமும் தான் நமக்கு திரும்ப கிடைக்குது. கன்னிராசிக்காரங்களுடைய மூன்றாம் வீடு செவ்வாய். கன்னிராசிக்காரங்க அதிகமா பாதிப்படைகிறது ஒரு பெண்ணால் மட்டும்தான் இருக்காங்க. கன்னிராசி ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலுமே சரி, கன்னிராசிக்காரங்களுடைய ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான். ஆசை இருக்கலாம், தப்பே கிடையாது. மனிதனாக பிறந்தா எல்லாருக்குமே ஆசை இருக்கும். கன்னிராசிக்காரங்க மட்டும் என்ன விதி விலக்கா? அந்த ஆசையில எப்பயுமே ஏமாற்றமே இருந்தா என்ன பண்றது? எதையுமே தவிர்த்து கொண்டே வரலாம். ஆனா நம்ம தவிர்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு முன்னேற்றம் அப்படின்றதுக்காக வாழ்க்கையில இந்த உறவு நமக்கு ஒரு பா பாடமா இருந்தா சந்தோஷம். ஆனா நமக்கு அந்த சப்போர்ட்டோ இல்லாம நமக்கு வேதனை கொடுக்குறாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும்? நிறைய கன்னிராசி அன்பர்கள் அவமானத்தை சம் சந்திக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு போர் வீரன் மாதிரி போராடி கொண்டே இருக்கிறாங்க. அவங்க இந்த அவமானத்தை சரி பண்ணணும், இந்த பிரச்சனையை சரி பண்ணணும், இந்த உறவுகளை காப்பாத்தணும், நம்ம மனசுல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே மறந்துட்டு அத்தனை விஷயங்களையும் வெளியில சொல்ல முடியாம அவங்க என்ன தெரியுமா எதிர்பார்க்கறாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள்? அவங்களுடைய கவலைகளை வந்து சொல்றதுக்காக ஒருத்தவங்க வேணும். அவங்க தோள்ல சாய்ந்து அவங்களுடைய வேதனைகளை சொல்லணும் அப்படின்ற ஒரு நபரை மட்டும்தான் இந்த கடகராசி அன்பர்கள் எதிர்பார்க்கறாங்க. அந்த ஷோல்டர்ல படுக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அப்படி ஒரு விஷயம் ஒரு கன்னிராசி அன்பர்களுக்கு கூட நினைச்சதே கிடைச்சதே இல்லை. ஏன் இந்த பதிவு அப்படின்னா, முதல் காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களின் நிறைய பேர்களின் பெரிய பிரச்சனையே இந்த மனவியாதி தான். நமக்குன்னு யாராக ஒருத்தவங்க இருக்காங்கன்னு ஏங்கி ஏங்கி வீணா போறது. இன்னொரு விஷயம், மன ரீதியான பிரச்சனை அதிகமா ஏற்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சுமே அவங்க கூட பழகுறது. அது என்ன மன ரீதியான பிரச்சனைன்னு வெளியே யார்கிட்டயுமே சொல்ல முடியாம தனிமையிலே வாழ்றதுதான். ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பணம், உறவு, இது ரெண்டே ரெண்டு விஷயம்தாங்க. இந்த பணம் அப்படிங்கிறது என்னைக்குமே கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா கன்னிராசி அன்பர்களுக்கு உறவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உறவு எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் சொல்றேன். நம்மளுடைய சொல்லை கேட்பதற்கும் ஆளே கிடையாது.
அவங்கள வந்து நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்றதுக்குமே ஆள் கிடையாது. அன்புக்கு ஏங்குகிற கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல காரணம்னா நீங்க சாப்பாடுற சாப்பாடு என்னன்னு கூட கூட இருக்கவங்களுக்கு தெரியாது. நம்ம என்ன வாழ்றோம், என்ன ட்ரெஸ் போடுறோம், எதுக்காக இருக்கோம்னு கூட தெரியாம நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. இந்த ஆண்டு நடந்த ராகு கேது பயிற்சியுமே சரி, குரு பயிற்சியுமே சரி, ஏன் சனி பயிற்சி கூட ஒரே நேரத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. கன்னிராசி அன்பர்களே, நீங்க இனிமே வந்து எதை நினைச்சுமே கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரே நேரத்துல எல்லாமே சாதகமா இருக்குது அப்படின்றதே நம்ம சொல்லலாங்க. அதுலயும் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னா, நம்ம யாருக்கிட்ட க்ளோஸா போயிட்டு பேசினாலும் பிரச்சனை வந்திருக்கும், அது இனிமே சரியாக போகுது. நம்ம ஒருத்தவங்க கிட்ட அட்வான்டேஜ் எடுத்து பேசினா சிக்கல் வந்ததுல அதுவும் சரியாகும். இவங்க தான் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு பெஸ்ட்டுன்னு நினைச்சு பழகலான்னு போனா அதுல ஒரு பிரச்சனை வந்துச்சு பாத்தீங்களா, அந்த பிரச்சனையும் சரியாகும். வாழ்க்கையில எந்த ரூபத்திலையுமே எதை ஆசைப்பட்டாலுமே அது சரியாக நடக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதை செக் பண்ணி பாருங்க. நீங்க எந்த விஷயத்திலுமே சரி சந்தோஷமா முழு திருப்தியா இருந்ததா சரித்திரமே கிடையாது கன்னிராசி அன்பர்களே. அது லவ்வா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், குடும்ப சூழ்நிலையா இருக்கட்டும், சந்தோஷம் அப்படிங்கிறது எதுலையுமே நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைச்சதே இல்லை. வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழ்ந்ததா கிடையவே கிடையாது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சதும் கிடையாது. உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்களுக்காகவே நீங்க வாழ்ந்துட்டு போயிட்டீங்க. அவங்களுடைய சந்தோஷத்துக்காக நீங்க என்ன பண்றீங்கன்னா, தனி மரமாக தனி ஒரு சிலையாகவே நீங்க இருந்திருக்கீங்கன்னே சொல்லலாம். நீங்க என்ன நினைச்சாலுமே சரி, கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கைய உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்காக வாழவே முடியாத காரணம் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். தைரியமா எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டீங்க. தைரியமா ஒரு முடிவு எடுத்துட்டோம்னு பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம போகும். ரிஸ்க் எடுத்து ரெண்டாவது முடிவு ரெண்டாவது தடவை சரி பண்ணலாம்னு பார்த்தா தம்பியோ அம்மா அப்பாவோ இல்ல கணவன் மனைவியோ யாரோ ஒருத்தவங்க உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களை மாத்திருவாங்க. வேற இந்த மாதிரி உங்களை ஏமாத்துறது யாருன்னு நினைக்கிறீங்க? உங்களை சுத்தி இருக்க உறவுகள் தான். உங்களை வந்து ஒரு நேரத்துல உதறிட்டு போனவங்க தான். அவங்களுக்கு எப்போ உங்களை தேவையோ அப்போ உங்ககிட்ட வந்து க்ளோஸா பேசுறாங்க, உங்ககிட்ட ஃப்ரெண்ட் ஆயிக்கிறாங்க. உங்களுக்கு வலியும் வேதனையும் அதிகமா கொடுத்துட்டு உங்களை அழாத குறையா உட்கார வச்சு அன்பு கிடையாதுன்னு புரிய வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில தவறு நடக்குது அப்படின்றத நம்ம உணர்ற நேரத்துல அவங்க உங்களை விட்டு வெளில போயிடுறாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போறோம் போறீங்க பாருங்க. இதெல்லாம் தெரிஞ்சுமே எவ்வளவு ஒரு கேவலமான வாழ்க்கைய கன்னிராசி அன்பர்கள் வாழ்றாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்க எதிரில் இருக்கவங்க, உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க தவறு செய்யறாங்கன்னு தெரிஞ்சுமே அன்புக்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்கு. காரணம் என்ன? அன்பு தான். தவறு செய்யறவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அன்பானவர்களா இருந்தாலும் சரி, இனிமே நீங்க உங்களுக்காக வாழுங்க. அதே கன்னிராசி அன்பர்கள் ஒரு தவறு பண்றாங்க அப்படின்னா அந்த கன்னிராசி அன்பர்கள் ஏன் தவறு பண்றாங்க? எதிரில இருக்கவங்க தப்பு செய்ய தூண்டுகிறார்கள் அப்படின்றது தான் உண்மை. என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்க சரியா இருந்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் ஏன் தவறு செய்ய போறாங்க? கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு ஒரு பு-, புது பிரச்சனையா இருக்கும். வாழ்க்கையில யாராவது நீங்க புது பிரச்சனையை சந்திக்கிறீங்கன்னா அதுல கன்னிராசி அன்பர்கள் தான் ஃபர்ஸ்ட் இருக்கீங்க. கன்னிராசி அன்பர்கள் நிறைய நோய்களையும் சந்திக்கிறீங்க. புதுசு புதுசா பிரச்சனைகள், கைவலி, கால்வலி, மனவலி, சொல்ல முடியாத கஷ்டங்கள், இத மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகுதி ஆறு மாத காலம் உங்களுக்கு சிறப்பா இருக்க போது. அதுக்கு காரணம் ஒரு நட்பு, ஒரு உறவு, ஒரு குழந்தை, ஏதோ ஒண்ணு உங்களுக்கு வரப்போகுது. ஆரம்பத்துல நட்பா கூட உங்களுக்கு இருக்கலாம், போக போக அதுவே உங்களுக்கு ஒரு உறவா மாறலாம். இதற்கு பிறகு நீங்க சொல்லலாம், இந்த பதிவை பார்த்துட்டு, அம், இதுக்கப்புறம் நான் என் வாழ்க்கையில கஷ்டப்படுறதுன்னு எதுவுமே கிடையாது, அந்த அளவுக்கு என் வாழ்க்கையில நிறைய அடி வாங்கிட்டேன், என்னுடைய சூழ்நிலையே மாறிடுச்சு, இந்த அளவுக்கு மோசமான கட்டத்தை நான் அனுபவிச்சதே கிடையாது, இதுக்கு மேலேயும் ஒரு உறவு எனக்கு வரணுமா அப்படின்னு நிறைய கன்னிராசி அன்பர்கள் கேட்பீங்க. உறவுகள் அப்படின்றது சொல்ல முடியாத பிரச்சனைகள் அப்படின்னு சரி, மனசளவுல ரணம் அப்படின்ட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து நைஸா ஊசி குத்துன மாதிரி பண்ணி இருப்பாங்க. ஒரே ஒரு விஷயம் கன்னிராசி அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி முதல் முறையா முப்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அடுத்த பதினெட்டு மாதம் உங்களுக்கு ராகு கேது சூப்பரா இருக்கு. கேது பன்னெண்டுல ஞானக்காரகன். இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது ஆறாம் இடம் ராகு நிறைய யோகத்தை ஏற்படுத்துவாரு. இந்த நேரத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பத்துல குரு வராரு, பதவியில நல்ல சுகங்கள் கிடைக்கும் கன்னிராசிக்காரங்களே. ஏழாம் இடத்துல சனி பகவான் வராரு. ஸோ உங்க வாழ்க்கையில இதுதான் உங்களுக்கு ஒரு ஆனந்த பூங்காற்று ஏற்படுத்தக்கூடிய அன்பான பரிசை தரக்கூடிய ஒரு நல்ல நேரம். நீங்க இப்போ வந்து இதை தெரிஞ்சுக்கல அப்படின்னா பின்னாடி தெரிஞ்சுக்கவே முடியாம போயிடும். இதை உங்களுக்கு சொன்ன பிரபஞ்சத்துக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. ஏன்னா யாரு எப்படி அப்படின்றத தாண்டி நம்ம வாழ்க்கை நமக்குன்னு நீங்க வாழணும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பரிசு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதை பரிபூரணமா ஏத்திக்கோங்க. உங்களுக்கு ஒரு கிடைக்கிற விஷயம் எது வேணா இருக்கட்டும், அது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்குது, ஒரு நல்ல சந்தோஷமான காலம் கிடைக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டு நீங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். உங்க வாழ்க்கையில நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்ன?
எனக்கு எப்ப நல்ல நேரம் வரும்னு. உங்களுக்கான நல்ல நேரம் வந்துருச்சு கன்னிராசி அன்பர்களே, அதை பயன்படுத்திக்கோங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமா மாத்திக்கோங்க. எப்படியாவது உங்க வாழ்க்கையில குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா கொடுக்க போறாருங்க. இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.